கும்பிடுங்க எல்லாரும் நிமிர்ந்திருந்து கும்பிடுங்க. தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அறுமே.
தொழவினை அறுமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு
கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு
நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையை அடையலாம்.
தெய்வ நிலையை அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
இதை அப்படியே குறைச்சு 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 கொண்டு வந்தா உங்களுக்கு அப்படியே என்ன செய்யும்? வேறு குரல் உயர்த்தி பதிச்சு கொண்டு வந்தா உங்களுக்கு என்ன செய்யும்? அது மனம் அமைதியா இருக்கும். மனம்
அமைதியா இருக்கும்.
இருந்தால் உங்களுக்கு என்ன செய்யலாம்? கூட சிந்திக்கலாம். சிந்திக்கலாம்டா என்ன? இப்ப மேத்ஸ்ண்டா மேத்ஸை பற்றி வடிவா உங்களுக்கு சிந்திக்க ஒருநிலைப்படுத்தி கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடியதா இருக்கு. மனம் ஒருநிலைப்பட்டால் என்ன நடக்கும் அனிரோத்? நீங்கள் மனம் ஒருநிலைப்பட்டு கோவப்படாம இருந்தால் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? அப்போ என்ன செய்யலாம்? யாராவது சொல்லுங்க, சொல்லுங்கம்மா.
சிந்திக்க முடியும்.
சிந்திக்க முடியும். தெளிவாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை காண முடியும் இல்லையா? ஒரு ப்ராப்ளம் சால்விங் என்றால் வாழ்க்கை பிறகு நீங்க வளர்ந்தா அப்புறம் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்தால் அதான் ப்ராப்ளம் சால்விங் இல்லையோ? இப்ப நீங்க மேத்ஸ்ல செய்யற ப்ராப்ளம் சால்விங் மாதிரி உங்களோட வாழ்க்கையிலையும் ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ப்ராப்ளம்ஸை எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம், சால்வ் பண்ணக்கூடியதா இருக்கு. அதுக்காக தான் மேத்ஸ்ல என்ன இருக்கு? ப்ராப்ளம் ஒரு பிரச்சனையை தந்தால் நீங்க அதுக்கு சொல்யூஷனை காண்றது. அப்படி சொல்யூஷனை காண்றதுக்கு உங்களுக்கு என்ன தேவை?
மூலம்.
பீஸ்ஃபுல்லான மூளை தேவை. பீஸ்ஃபுல்லான
மூளை தேவை.
அதாவது எங்களுக்கு துன்பங்கள் வரைக்குள்ள நாங்கள் அதையே சிந்திச்சு, ஓ எனக்கு நடந்து போச்சு நடந்து போச்சுது, ஓ பனிஷ்மெண்ட் கிடைக்க போகுது, பனிஷ்மெண்ட் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்தரப்பட்டால் உங்களால சிந்திக்க முடியுமோ?
இல்ல டீச்சர்.
எந்த நேரத்துல நீங்க எப்படி இருக்கணும்?
உறுதியா.
உறுதியா.
உறுதியா இருக்கும்.
துன்பங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும்
உறுதியா இருக்கும்.
உறுதியா இருக்க வேண்டும்.
இப்ப ஒரு கதைக்கு இப்ப உங்களுக்கு சோதனை செய்யக்குள்ள ஓ எல்லாம் பேப்பரை பார்த்தா கஷ்டமா இருக்கும் பார்த்த உடனே. அதுக்காக உடனே படபடக்கிறதோ?
இல்ல.
அமைதியா இருந்து அத ஒவ்வொரு வசனமா
வாசிச்சு வாசிச்சு பார்க்கணும்.
இதுதான் உங்களோட வாழ்க்கைக்கும். இப்ப சோதனை செய்யக்குள்ள இந்த பிரச்சனை, இந்த ப்ராப்ளம் சொல்வீங்க வாசிக்க ஓ கஷ்டமா இருக்கும், உடனே விளங்கில இதுக்கு என்னன்னு பதில் சொல்ல போறேன் பதில் சொல்ல போறேன்னு நீங்கள் அந்தரப்பட்டால் உங்களோட மனம் என்ன நடக்கும்? அமைதி அடையும்.
இருக்கா.
அப்ப உடனடியா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்க்குரிய சொல்வீங்க, அதாவது இந்த பிரச்சனைக்குரிய சொல்யூஷனை
செய்ய முடியாது.
செய்ய முடியும்.
தான். அதுக்கு தான் திருக்குறள். அதே போலதான் வாழ்க்கையில என்ன வரும்? ப்ராப்ளம்ஸ் வரும். சரியோ? ப்ராப்ளம். அப்ப அதுக்கு நீங்கள் என்ன காணணும்?
உறுதியா இருக்கும்.
உறுதியா இருந்து மனத்தை அந்தரப்படாமல் அமைதியா இருந்து
மூளையோட தாழ்ந்து வரும்.
அதுக்குரிய தீர்வை காணணும். நீங்க எங்க எங்க எல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வரலாம் வாழ்க்கையில சொல்லுங்க பாப்போம். வேலை செய்யற இடத்துல, இப்ப படிக்கக்குள்ள, பிறகு எங்க வரலாம்?
வேலை செய்யற இடத்துல.
எங்க குடும்பத்தில சகோதரங்கள், அண்ணா, தம்பி, மாமா, மாமி, அப்படி எல்லாரோடையும் பிரச்சனை வரலாம். அப்ப நாங்க அந்த நேரத்துல அவசரப்பட்டு உடனடியா அமைதி இல்லாமல் கோவிக்கிறதோ?
இல்ல டீச்சர்.
அமைதியா இருந்து சொல்யூஷனை
காண வேணும்.
ஓகே அனிருத்? இப்ப நீங்க இன்றைக்கு செய்ய அதான் இப்ப டீச்சருக்கு ஞாபகம் வந்தது. இப்ப நீங்க விடையில்லைன்னா உடனே பதட்டப்பட்டு அந்தரப்படுறதோ?
இல்ல டீச்சர்.
நீங்க சொல்லணும், ஓம் டீச்சர் நான் இன்றைக்கு விடையில்லை, அடுத்த தரம் வடிவா அதுக்கு என்ன செய்வேன்?
விடுவன்.
அமைதியா ஆறுதலா என்ன சொல்ல வேணும்? பதில சொல்ல வேணும். அவசரப்படாமல் ஆறுதலா
பதில சொல்ல வேணும்.
அதை நாங்க திருக்குறள் படிக்கிறோம். ஓகே? ஓகே, சரி. அப்ப இன்றைக்கு என்ன குறள் அப்ப படிக்கிறோம்?
ஏழாவது.
ஏழாவது.
ஏழாவது எட்டாவது படிக்க போறோம் என்ன?
ஓம்.
அப்ப அந்த 6 வரையும் உங்களுக்கு வடிவா தெரியும்.
ஓம்.
சொல்றீங்களோ 6 வரையும் ஃபாஸ்டா. சரி, அடுத்த குரூப்ல எல்லாம் ஃபாஸ்ட் ஃபாஸ்டா சொல்லுவீங்க நம்ம வடிவா. அப்ப நீங்களும் சொல்ல வேணும். சரி, அப்ப இப்ப எத்தனாவது சொல்ல போறோம்?
ஏழாவது.
ஏழாவது.
ஏழாவது. ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம்.
நான் ரமணன் சொல்றேன் டீச்சர்.
ரமணன் உஷாரா கிளீனா சொல்ல வேணும்.
பாத்தூண் மரீயவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது.
கெட்டிக்காரன். என்னது? பார்த்தூண் மரீயவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. என்னது பார்த்தூண் என்றால் என்ன?
பகிக்க.
ம்? பகிர்ந்து உண்றது, பகிர்ந்து மற்றவர்களோடு
உண்ணுறவர்.
உண்ணுறது. பசி என்னும் என்னது? தீப்பிணி என்றால் என்ன? கொடுமையான
பசி.
நோய். பசி என்னும் நோய் அவரை தீண்டாது. இப்ப பாடமாக்குறதுக்கு சொல்றேன் கேளுங்கோ. உணவை பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவர்களை பசி என்னும் கொடிய நோய் நெருங்காது. இப்படிதான் நீங்கள் பாடமாக்குறீங்க. முழங்கிச்சோ?
ஆம் டீச்சர்.
அப்ப பிணி என்றால் என்ன, நோய் என்றால் என்ன, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
பிணியண்டா திருப்பி வந்து கொண்டிருக்கும் வருத்தம். நோயண்டா மருந்து வச்சா மாறிடும்.
போன கிழமை சொன்னாங்க முதல்
போன முறை படிக்க.
அப்ப அதான் பிணி, அதான் நோய். அப்ப அதாவது பசி என்றது எது? அது இப்ப மருந்து குடிச்சு அவங்களால மாத்த முடியுமோ?
இல்ல டீச்சர்.
அதாலதான் பசியை நோய் என்று சொல்றீல்ல, பசி
பிணி.
சரியோ? அப்ப அதான் பசிப்பிணி. ஏன் நாங்கள் மாத்த இயலாது என்ன?
ஆம் டீச்சர்.
அடுத்தது அடுத்த குறளை யார் சொல்ல போறீங்கள்? தாப்சன் சொல்லுங்க பாப்போம்.
ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்திழக்கும் வன்கணவர்.
வன் கணவர் என்ன?
ஆம் டீச்சர்.
அத கணவர்ன்றது என்ன மாதிரி அது சொல்லப்படுது? கணவர் என்றால் என்னன்னு சொன்னாங்கள்?
வன் கண் அவர்.
வன் கண் அவர். அதாவது ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்திழக்கும் வன் கணவர் என்று சொல்லி சொன்னா என்ன? தான் சேர்த்து வைத்த செல்வத்தை இல்லாதவர்களுக்கு ஈயாது வைத்திருந்து பின்னர் இறக்கும் போது அதை இழக்கும் இரக்கமற்றவர்கள் கொடுப்பது தனக்கும் பெறுபவர்களுக்கும் மகிழ்ச்சி தரும் என்பதை அறியாத பேதைகள், பேதைகள் என்று சொல்லலாம். பேதை தெரியும் உங்களுக்கு, பேதைமை இல்ல படிச்சாங்களே என்ன? அப்ப இதுதான் சொல்ல போறீங்க. அப்ப சொல்லுங்க பாப்போம், ரெண்டையும் குறளோடையும் பொருளோடையும்.
மாதுரி சொல்ல போறேன் டீச்சர்.
சொல்லுங்க.
பார்த்தூன் மரீஅவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. மற்றவர்களோடு உணவை பகிர்ந்து உண்பவர்களை பசி என்னும் கொடுமையான நோய் ஒருபோதும் நெருங்காது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். தான் கஷ்டப்பட்டு சேர்த்த பொருளை தனக்கு மட்டும் வைத்துக்கொண்டு ஒருவருக்கும் உதவாமல் அதை இழந்து
இறக்கும் போது இழந்து விடுபவர். அவை இறக்கைக்குள்ள அதை கொண்டு போக போறது இல்லை, இறக்கைக்குள்ள இழந்து கொண்டு தானே போயிடும். அப்ப சொல்லுங்க, இறக்கும் போது
இறக்கும் போது இழந்தவர்கள்,
இழக்கும் இரக்கமற்றவர்கள்,
இழக்கும் இரக்கமற்றவர்கள் கொடுப்பதால் அவர்களுக்கு இன்பம் வரும் என்று தெரியாத பேதைகள் ஆவார்.
கொடுப்பதால் அவருக்கும் பெற்றவர்களுக்கும் இன்பம் வரும். இப்ப நீங்க கொடுக்கறதால உங்களுக்கும் அதுல சந்தோஷம் இருக்கு, அதுல பெறுபவர்களுக்கும் சந்தோஷம் இருக்கு.
சந்தோஷம் இருக்கு.
அப்ப ரெண்டையும் அறியாத பேதைகள் தான் வச்சிருந்து போட்டு மேல போய்க்குள்ள எல்லா பொருளையும் முடக்கிறது. இதுதான் அந்த மொத்தமான சார். என்ன?
ஆம் டீச்சர்.
சரி, கட்டி யாரே சொல்லிட்டீங்கள்.
ஈத்துவக்கம் இன்பம் அறியார்கொல் தம் உடைமை வைத்திழக்கும் வன்கணவர். நாம் உழைத்த பொருளை
உழைத்ததை சொல்ல தேவையில்லைங்க, எல்லாருக்கும் சொல்லி போடணும். அந்த இதுல உழைச்சது வந்து சொல்ல தேவை. தான் சேர்த்து வைத்த பொருள், அதாவது அவர் என்ன செய்கிறார், எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து வச்சுக்கிறார், சேர்த்து கணக்க வச்சிருக்கிறார். உங்களோட 25 பென்சில் வச்சிருக்கிறீர்கள், சேர்த்து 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 வச்சிருக்கிறீங்க. சரியோ? இப்ப 25 வச்சிருந்து இப்ப அது அதாவது இப்ப அது ஒரு மாதத்துக்கு தான் வச்சிருக்கலாம். இப்ப மாம்பழம்னு சொல்லுவோம், மாம்பழம் உங்களோட 100 மாம்பழம் கிடக்குது, சரியோ? அதை ஒரு கிழமைக்கு தான் பாவிக்க முடியும். ஒரு கிழமைக்கு பிறகு பழுதா போயிருமாண்டா நீங்க என்ன செய்யணும்? அந்த மாம்பழத்தை 10 100 மாம்பழத்தையும் நீங்களே வீட்டை வச்சிருக்கிறதோ
பகிர்ந்து பகிர்ந்து பகிர.
என்ன செய்ய வேணும் நீங்கள்? பகிர்ந்து கொடுக்க வேணுமாமா. அதைத்தான் சொல்லப்படுது. இங்க உழைச்சது சொல்றது இல்ல, நீங்க கணக்கு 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 சேர்த்து வச்சிருக்கிறீங்க. ஆனால் அதை வந்து அதை பாவிக்க மாட்டீங்க. அந்த பணத்தை நீங்கள் மேல போய்க்குள்ள நாங்க கொண்டு போக மாட்டோம். அவ்வளவுக்கு அளவுக்கு மிஞ்சிற பணத்தை நாங்க சேர்த்து வச்சிருக்கிறோம். இப்ப ஒரு கிழமைக்குள்ள 100 மாம்பழம் சேர்த்து வச்சிருக்கிறீங்க, சரியோ? அதை பேசி நீங்க ஒரு கிழமை பூரா என்ன செய்ய போறீங்க? அதை கொண்டே காவேசுக்கு போட போறீங்க, குப்பைக்குள்ள போட போறீங்க. அதே போலதான் கணக்க கணக்க உங்களோட வாழ்க்கைக்கு தேவைக்கு மிஞ்சி கணக்கு காசை நாங்க சேர்த்து வச்சுக்கிறோம் என்றால் நாங்க மேல போயக்குள்ளே மிச்சம் இருக்கு அந்த காசு. அப்ப நீங்க அதை கொண்டு போக போறது இல்லை. ஆனா அப்படியே உழைச்சதுன்னு சொல்லக்கூடாது, அது சேர்த்து வச்ச பொருள். அந்த இரண்டா எல்லாரும் இல்ல சாருசனம் சேர்த்து வைத்த பொருளை தான் சொல்லுவோம். இப்ப உழைச்ச பொருள் சொல்றதோ சேர்த்து வைத்த பொருள் சொல்றதோ?
சேர்த்து வைத்த
உழைச்சதுண்டா அதை அளவா மீறி உழைப்போம் இல்லையோ? உழைச்சு உழைச்சு சேர்த்து வச்சிருக்கிறோம். ஆனபடியா எல்லாரும் சொல்ல வேண்டிய வேர்டு எது?
சேர்த்து வைத்த பொருள்.
சேர்த்து வைத்த பொருள்.
சேர்த்து வைத்த பொருளை. சரியம்மா சொல்லுங்க.
தான் செய்து வச்ச பொருளை
வைத்த பொருளை.
செய்து வைத்த பொருளை
தான் சேர்த்து சேர்த்து
தான் சேர்த்து வைத்த பொருளை மற்றவர்களுக்கு கொடுக்காமல் இருக்கிற
கொடுக்காமல் இறக்கும் போது இழக்கும்.
இரக்கம் போத இலக்கம்.
எப்படிப்பட்டார்கள்? இரக்கமற்றவர்கள். நல்லவர்கள் அவைகள்
இல்லை.
நல்லவர் சொல்லணும். இரக்கமற்றவர்கள்.
இரக்கமற்றவர்கள் அவருக்கும்
பொருளை கொடுப்பதால் அவருக்கும் மற்றவர்களுக்கும் சந்தோஷம் என்று அறியாதவர்கள், சந்தோஷம் வரும் என்று அறியாத அறிவிலி. எப்படி சந்தோஷம் வரும்? பொருள் கொடுப்பதால் எங்களுக்கு சந்தோஷம் வரும் என்று அறியாதவர்கள்.
பொருள் கொடுத்தது சந்தோஷம்.
கொஞ்சம் நீங்க பாடமாக்கணும். பொருள் கொடுப்பதால் சந்தோஷம் வரும் என்று தெரியாது. யாரா இருக்குன்றதை நீங்க சொல்லணும் கொஞ்சம்.
பொருள் குறைப்பதால் மற்றவர்களுக்கு சந்தோஷம்.
தனக்கும் மற்றவர்களுக்கும். பொருள் கொடுக்கறதால உங்களுக்கு சந்தோஷம், நீங்கள் பொருளை இன்னொருவருக்கு கொடுத்தா அவைக்கும் சந்தோஷம்.
நமக்கும் மற்றவர்களுக்கும் சந்தோஷம் வரும்.
அதை நீங்க டீச்சர் சொல்றதை கேட்டு போட்டு பாடமாக்கணும் வீட்டை. சரியா? இதை நான் சரி என்று சொல்ல மாட்டேன். சரியோ? நீங்க டீச்சர் சொன்னதை கேட்டு போட்டு பாடமாக்கணும்.
ஓம்.
சரியாம்மா?
ஓம்.
சரியம்மா. யார் சொல்ல போறீங்க இப்ப? அனிருத்தா? இல்லாட்டி யா.
பார்த்துன் மறியவனை பசி என்னும் தீப்பனி தீண்டல் அரிது. மற்றவர்களோடு ஆகிந்த
பகிர்ந்த பகிர்ந்து ஷேர் பண்றது, பகிர்ந்து.
பகிர்ந்து உண்பவர்களை பசி என்னும் குடும்பனே
கொடுமையான நோய் அப்போ.
கொடுமையான நோய் அவர்களை அணுகாது.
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 ஆனா நீங்க பாடமாக்கியக்குள்ள டீச்சர் சொன்னதை கேட்டு ஒவ்வொரு சொல்லையும் மூளைக்குள்ள போட்டு பார்க்கணும். சரியோ?
ஓம் டீச்சர்.
ஒவ்வொரு செல்லும் நீங்க ஒவ்வொரு வேர்டையும் கவனிச்சு சொல்ல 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 இந்த மூளைக்குள்ள உள்ள செல்லெல்லாம் விரியும். சரியோ? விரியும், உங்களோட மூளை பெருசுக்கும் பெருக்கும்.
ஓம்.
அதனால ஒவ்வொரு சொல்லையும் கவனிச்சு கேளுங்க. ஓகே, அடுத்த சொல்லுங்க.
இத்துவக்கம் இன்பம்.
ஈ துவக்கும், ஈ துவக்கும்.
ஈத்துவக்கம் இன்பம் அறியாக்கொல் தாம் உடையமை
உடைமை.
உடைமை வைத்திழுக்கும் வெண் கணவர். தான் சேர்த்து வச்ச பொருளை மற்றவர்களுக்கு கொடுக்காமல் இருக்கும்போது
கொடுக்காமல் வைத்திருந்து
கொடுக்காமல் வைத்திருந்து மற்றவர்கள்
எப்ப இறக்கும் போது
இறக்கும்போது
இழக்கும்.
இழக்கும்.
இதை எல்லாரும் திருப்பி திருப்பி டீச்சர் சொல்றாங்க கேளுங்க. எப்படி சொல்லணும்? இறக்கும் போது இழக்கும். அப்ப ரெண்டுக்கும் உங்களுக்கு நாக்கு நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். நாக்கு நல்லா
எக்ஸசைஸ்.
எக்ஸசைஸ் பண்ண.
எக்ஸசைஸ். இறக்கும் போது இழக்கும். அப்ப நாக்கு ரெண்டு மூணு இடத்துல போய் முட்டுது. நீங்க அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வரும். பாடமாக்குறது அப்படின்னு நீங்க என் நாக்குக்கு நல்ல எக்ஸசைஸ் என்ன சரியோ? செய்யக்குள்ள இந்த ஸ்போர்ட்ஸ், நாக்குக்கு ஸ்போர்ட்ஸ் கொடுக்குறீங்க. அப்ப சொல்லுங்க, இறக்கும் போது
போது இழக்கும்.
அக்கா திருப்பி சொல்லுங்க.
இறக்கும் போது இழக்கம்.
நோ நோ, இரக்கமற்றவர்கள். அடுத்தது இரக்கமற்றவர்கள்.
இறக்கும் போது இலக்கம் இறக்கும் போது மற்றவர்கள்.
இரக்கமற்றவர்கள்.
இரக்கம் மற்றவர்கள்.
இரக்கம் அற்றவர்கள்.
இரக்கம் அற்றவர்கள். அவருக்கும் மற்றவர்கள் சந்தோஷத்தை
சந்தோஷம் வரும் என்று.
சந்தோஷம் வரும் என்று அறியாத பேதைகள்.
அவ்வளவுதான். அப்ப பாருங்க, இதுல மூன்று சொல் வருது. இறக்கும், இழக்கும், இரக்கம். மூண்டை யோசிச்சு பாருங்க. நீங்க இதையுமே நீங்க வடிவா கவனிச்சீங்களா நல்ல சொல்லு சுத்தம் வந்துடும். அச்சர சுத்தின்னு சொல்வார்கள். இது இலக்கு என்ன மூண்டை சொல்வாவும்? இழத்தல்,
போது
மூண்டை ஜஸ்ட் இந்த வேர்டை மட்டும். இழத்தல், இழத்தல், இறத்தல். சொல்லுங்க மூண்டை.
இறத்தல், இழத்தல், இச்சத்தல்.
அப்படி ஒவ்வொரு திருப்பி திருப்பி சொல்லுவாங்க. சரி, மூணு சொல்லி ரெண்டு சொல்லிட்டீங்களா?
ஆம் டீச்சர்.
சரி.
இல்லை டீச்சர்.
முயற்சி செய். பிரியா.
ஆம் டீச்சர்.
அடுத்த வாரம் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
வணக்கம் டீச்சர்.